மறைவுக்கு வடிவுல வந்து அவருக்கு பிரச்சனையாக இருக்கும்னு தெரிஞ்சிருக்கலாம் வேற ஒன்றும் வரக்கூடாதுன்னு நினச்சிருக்க மாட்டாரு ஏன்னா கேப்டனுக்கு ரொம்ப ஒரு அவருக்கு அவருக்கு ஆகாத அரசியல் ரீதியான மோதலுக்கு உங்களுக்கே தெரியும் பந்திரித்துறைக்கு சரி அந்த மாதிரி பொது இடத்துக்கு வரும்போது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அவரு ரொம்ப நீண்ட கீவு இருக்குது இல்லையா பீச்சிலேருந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டருக்கு அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் தண்ணீரோடு வேதனையும் இருக்கிற இடத்துல ஒரு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய வந்தால் நல்லா இருக்குமான்னு நினச்சி வராமச்சிருப்பாரு அது அண்ணா சொல்றது அது அதெல்லாம் கிடையாது ஒரு மனிதன் இறந்துட்டாலே முடிஞ்சு போச்சு அது எதிரி எவ்வளோ பெரிய எதிரியா இருந்தாலும் முடிஞ்சு போச்சு ஒன்றும் இல்லை நான் என்ன கூட பேட்டி கொடுத்தேன் இப்ப பெரியார் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவை திட்டாத வார்த்தையே கிடையாது அப்படிப்பட்ட அண்ணா ஜெயிச்ச ஒன்னே முதல் ஆசிரியர் வாங்கினது பெரியார்கிட்ட அதே அண்ணா இறந்தப்ப பெரியார் கடந்து கதிர்னாரு அதே மாதிரி எம்ஜிஆர் இறந்தப்ப எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருஷம் அவர் சாவரம் வரைக்கும் சேர்ந்தார் அப்பர் எம்ஜிஆர் செத்தப்ப கலைஞர் வந்து முதல் நல்லா வந்தார் அதே மாதிரி எடுத்துட்டீங்க பாத்தீங்கன்னா மாதிரி காமராஜர் அது மாதிரி ஜெயலலிதா செத்தது கலைஞர் தெரியாது கலைஞர் செத்த ஜெயலலிதா தெரியாது இவங்க ரெண்டு பேரும் இதுதான் உண்மை அதேமாரி விஜயகாந்த் இன்னைக்கு ஏங்க ஒண்ணு இல்லைங்க நீ முதல்வரு அரசியல் ஆயிரம் பேர் இருந்தா கூட அவரு ஒரு தனியா கட்சி போனா கூட கலைஞரும் கலைஞரும் ஜெயலலா இருக்க கூடாதுன்னு சொல்லிதான் ரஜினி கமல் இது வந்து அரசியலுக்கு வராம இருந்தாங்க உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு தெரியும் மாரி வந்தாருன்னா ஆட்சி சரி சொன்னா விஜயகாந்த் வந்தாரு அதை மீறி இன்னைக்கு செத்து இருக்காருக்கும் போது விஜயகாந்த் இன்னைக்கு உருவாக்குனது மெயின் விஜயகாந்த் ஏங்க எல்லாம் ஒருத்தவரை செத்துறதுக்கு அப்புறம் ஐயாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்த போய் தலையை காட்டணும்லங்க ஆ ஒரு சிஎம் ரெண்டு வராதுங்க அவருக்கு வேற வேலை இல்லையா தமிழ்நாட்டில் எத்தனையோ லட்சம் வேலை இருக்கும் போது அதை விட்டு ரெண்டு நாடா வந்து எழுபத்தி ரெண்டு குண்டு மக்களுக்கு நின்று போட்டு போறாரு இந்த சென்னையில இருந்துட்டு எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வச்சு பணம் இல்லையா என்னால உன்ட்ட விஜய் வித்தியாசம் நான் போன பத்து நிமிஷம் பார்த்துக்கோங்க விஜய் சார் பத்து நிமிஷம் தான் தயார் வரணும்னா டக்குனு ஏழு பேர் போன விட்டாங்க பத்து நிமிஷம் ஏன் நீங்க போலீஸ் வச்சுக்கோ நாலு போ உள்ள வருவா போலீஸ் உள்ள வந்து அடிச்சு வருவாங்களா சார் வந்து வரல யார் சாவு வரல வந்து எல்லாருமே நம்ம விவேக் இல்ல சொல்றேன் இதனால அண்ணன் சொல்லும் போல சார் சொல்லும் போல எங்களுக்கு சினிமா தான் முக்கியம் இருந்தாலும் சார் இப்போ விஜயானந்தங்கும் போது இன்னைக்கு சினிமா திரைப்படத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய ஆளாக விஜயானந்த அந்த வார்த்தை நான் சொல்கிறோம் ஆனால் இந்த படத்தை நீங்கள் பெரிய பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணுவீங்க ஏன்னா அவர் தான் விஜய் விஜய் சிறப்புதி இருந்தாங்களா என்ன காரணம் சார் அதை பற்றி நினைக்கிறீங்க சார் விஜய் வரதுக்குன்னா நான் பத்து நிமிஷம் பண்ண தான் நான் போயிட்டு வெளியே வந்தேன் அதுக்கப்புறம் விஜய் சார் வந்தேன் அப்போ கவனி இல்லை அவங்க காரில் வந்து அது என்னன்னா ரொம்ப சொல்லட்டுமா இப்போ என்னமே தெளிவாக உள்ளமா அடிக்க மாட்டான் போதையில் உள்ளவ

இப்ப ஒண்ணில்ல இப்ப யாரா இருந்தாலும் சரி பயன் இவ இரம்பிகளை பார்த்து தேவர் ஜெயந்திக்கு போன எடப்பாடி தாக்கப்பட்ட ஏன் தாங்கப்பட்டாரு அது தேவர் பகுதியில் எடப்பாடி